அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது சுவனவாசிகள் சுவனத்திற்குள் நுழைந்தவுடன் கேட்ட ஒரு அற்புதமான துவா இது. அவர்கள் நன்றி செலுத்தி இந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிடுறான். சூரா ஃபாத்திருடைய 34வது ஆயத்தினுடைய சிறப்பு சம்பந்தமாக இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த ரமதானுடைய மாதத்துல தாங்க எப்படி ஓதணும் என்பது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த சூரா ஃபாத்திருடைய 34வது ஆயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பயணத்துக்கு கிளம்புறோம், இந்த பயணத்துக்கு நல்லபடியா போய் இந்த ஊர்ல இறங்கணும் அப்படின்னா, இறங்கிட்டோம்னா ஒரு 70 முறைகள் இந்த சிறிய அந்த ஆயத்தை நம்ம ஓதிக்கொண்டால் போதுமானது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனிமையாக்கி விடுவான் என்பதாக பார்க்க முடிகிறது. மேலும் ஏதாவது ஒரு சிரமங்கள், துன்பம் இருக்கிறது, தினசரி 3 நாட்கள் 70 70 முறைகள், 3 நாட்கள் தொடர்ந்து 70 70 70 முறைகள் அவர்கள் ஓதிக்கொண்டால், இந்த சூரா ஃபாத்திருடைய 34வது ஆயத்தை ஓதிக்கிட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய துன்பம் தூரமாகும். எந்த துன்பமாக இருந்தாலும் அது தூரமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இலகுவை ஏற்படுத்துவான் என்பதாக நம்மால பார்க்க முடிகிறது. ஒரு அற்புதமான அமல் இது. இந்த ரமதானுடைய மாதத்தில் தாங்கள் இதனை காலை ஒரு 7 முறை, சாயந்தரம் ஒரு 7 முறை தாங்கள் அதை ஓதிக்கொள்ளுங்கள். ரமதானுடைய மாதத்துல தினசரி 7 முறை சொல்றாங்க, ஏதாவது ஒரு நேரத்துல 7 முறை சொல்றாங்க, நம்மளுக்கு ஞாபகம் இல்லாமல் போயிடலாம். அதனால உங்களுக்கு காலை 7 முறை, சாயந்தரம் 7 முறை சொல்றேன். இல்லை முடியல, ஒரு காலையில மட்டும் ஒரு 7 முறை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இந்த ரமதானுடைய மாதத்தை முடிச்ச பின்னாடியும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதை வைங்க. இது சுவனவாசிகளின் வார்த்தை. இந்த ஆயத் சுவனவாசிகள் சுவனத்துக்குள்ள நுழைஞ்சோன இந்த வார்த்தையை சொல்லுவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதனுடைய அபரிவிதமான பயன்கள் இருக்கின்றன. எந்த சிரமமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அவரை விட்டும் இந்த ஆயத்துக்கள் தூரமாக்கும் என்பதாக பார்க்க முடிகிறது. ஆயத்தை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷக்கூர். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷக்கூர். எங்களை விட்டும் கவலையை தூரப்படுத்தி அந்த அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் திட்டமாக எங்களது இறைவன் மிக மன்னிப்பாளன், மேலும் நன்றியை போற்றக்கூடியவன் என்பதான உள்ள வார்த்தை இது. அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தை தினசரி ஒரு 7 முறை இன்ஷா அல்லாஹ் தாங்க. இது ஒரு மாமூலாக ஆரம்பிங்க. தங்களுடைய வாழ்க்கையில் சிரமமில்லாத ஒரு சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை தாங்கள் தினசரி ஓதுவதை கொண்டு அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தும் பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. அவனை இபாதத் செய்யும் பாக்கியத்தை தருவானாக. நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. 3 வருடம் ஹிஃபுலுடைய பாடம், 5 வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா 3 வருடம், ஜும்ராவினுடைய பாடம் 5 வருடம், ஆலிம் பட்டம் 5 வருடம், ஹிஃபுலு பட்டம் 3 வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.